Quality organic கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். குவாலிட்டி நர்சரி கார்டன் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் தெரியும் இது புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் வந்துட்டு வெறும் vegetables அண்ட் ஃப்ரூட்ஸை பற்றி வரப்போகுது. சீட் டு ஹார்வெஸ்ட், அதாவது அம்மா விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும். அடுத்தது மண்கலவை பாட்டிங் மிக்ஸு, அடுத்தது வந்துட்டு ஃபர்டிலைசர்ஸ், காய்கறி உரத்துக்கு என்னென்ன ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பலது வெஜிடபிள்ஸை பற்றி பார்க்க போகிறோம். Quality organic garden சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டன் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டன் பற்றி டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலோ கண்டிப்பாக மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கால் கூட பண்ணுங்கள். ஸோ that ஏன்னா நான் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃபர்டிலைசர் என்ன பண்ணும், எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட காய்கறி செடி, எல்லா விதமான காய்கறி செடிக்கும் இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக கொடுக்கலாம். என்ன ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி செடியில் பூ விடவே மாட்டேங்குது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு பூ விட்டாலும் காய்கள் எல்லாம் வருது, ஆனால் ஈல்டிங் ஜாஸ்தி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ரெண்டு. மூணாவது வந்துட்டு ஈல்டிங் வருது, ஆனால் பிஞ்சிலேயே காய் வந்து ரொம்ப முத்தி போன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், இலை வந்துட்டு ரொம்ப மஞ்சளாகி அது அப்படியே உதிர்ந்து போயிடுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், ஸோ இது எல்லாமே இந்த ஃபர்டிலைசர் ஒரு நல்ல தீர்வு கொடுக்குங்க. அது என்ன ஃபர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்டைட் கண்டெய்னரை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இதுக்கு பாட்டில் அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக், இதோட இதை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. அந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ அதில் வந்துட்டு ஒரு மூணு லெமனை வந்துட்டு ஸ்குவீஸ் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதோட ஜூஸை அதில் போட்டு கூடவே தோலையும் அதிலேயே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு முட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு முட்டை வாங்கினேன், ஆனால் அந்த ட்ரேவோடு வச்சதுனால அந்த ட்ரே வந்து உடஞ்சி போய் முட்டை வந்து ஒரு அஞ்சு முட்டை ஸ்பாயில் ஆகிடுச்சு. ஸோ நான் இன்றைக்கி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முட்டை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அதை எல்லாமே அந்த லெமன் செஞ்சோம் இல்லைங்களா, அதுலேயே நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கணும். சேகரிச்சுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை டைட்டாக மூடிட்டு ஒரு பத்து நாளைக்கு டெய்லி காலையில் சாயந்தரம் காலையில் சாயந்தரம் குலுக்கி விட்டுருங்க. நிழல் பாங்கான இடத்துல வச்சுருங்க. கம்பல்சரி வெயிலில் வைக்கக்கூடாது. நிழலில் வச்சாதான் ஃபர்டிலைசர் நல்லா ஃபர்மெண்ட் ஆகி வரும். வெயிலில் வச்சிங்கன்னா பாட்டில் வெடிஞ்சிரும். ஸோ இப்போ வந்துட்டு இது ஃபுல்லாக ஆசிட் ஃபார்ம் ஆகிருக்கோங்க. பதினோராவது நாள் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மடங்கு, இப்போ ஒரு லிட்டர் இதை நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னா பத்து மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான செடிங்களுக்கும் காய்கறி செடிக்கு நீங்கள் கொடுக்கலாம். நல்லா டைல்யூட் பண்ணி தான் கொடுக்கணும், அப்படியே கொடுத்துடக்கூடாது.
ஸோ இது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா எக் அமினோ ஆசிட்ங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பவரான ஃபர்டிலைசர். இதை வந்துட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக கொடுக்கலாம், இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம். இதை ரெடி பண்ணி வச்சு நீங்கள் கொடுக்கணும். ஆனால் நல்லா டைல்யூட் ஆக்கிட்டு தான் கொடுக்கணும். பெரிய செடியாக இருந்தால் ஒரு மக்கு, சின்ன செடியாக இருந்தால் அரை மக்கு கொடுத்தா போதும். நாற்றுக்களுக்கு, அதே மாதிரி புதுசாக காய் வர செடிங்களுக்கு, பூ விட்டுருக்க செடிங்களுக்கு, அதே மாதிரி பூச்சி தாக்குதல் இருக்கிற செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். கருவேப்பிலைக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வளரும். இதில் வந்துட்டு இல்லாத சத்தே கிடையாதுங்க. Nitrogen, potassium, phosphorus, calcium, iron, manganese, magnesium, phosphorus, இது எல்லா சத்துமே இதில் அடங்கியிருக்குங்க இன் எக் எக் அமினோ ஆசிடில். காய்கள் எல்லாமே ஒன்று ஒன்றும் நல்ல பெரிய ஈல்டிங்லேயும் அதே மாதிரி நிறைய ஈல்டிங்கும் கிடைக்கும். மஞ்சத்தன்மையாக இருக்கிற இலைகள் எல்லாம் சரியாக்கிறதுக்கு இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக கொடுத்துப்பேன். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி ஆர்கானிக் கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து ஒரு கமெண்ட் கம் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏதாவது சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு gardening products, plants, fertilizers, grow bags, அப்புறம் வந்துட்டு பாட்டிங் சாயில் எது வேணும்னாலும், RedSoil எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends, happy gardening.